வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக செல்வவிநாயகபுரம் ஜங்ஷன்லேருந்து வடக்கு பக்கமாக ரோட்டுக்கு வடக்கு பக்கம் சப்வே இறங்கி ஏறி போனோம்னா அதில் ஒரு 6 சென்ட் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் பாத வசதியோட இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. செல்வநாயகபுரம் ஜங்ஷன், இந்த ஜங்ஷன்லேருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்தில் இந்த ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. உள்ளே போனோம்னா ஒரு சப்வே இறங்கி ஏறும், ரயில்வே சப்வே. இந்த சப்வே இறங்கி ஏறினதுலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே நம்ம ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதாவது ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. நம்ம இடத்துக்கு தென் பக்கமும் பாதை, வடக்கு பக்கமும் பாதை, ரெண்டு பக்கம் பாதையோட இந்த 6 சென்ட் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. உங்களுக்கு 3 சென்ட் சவுத் ஃபேஸிங்கில் 3 சென்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், நார்த் ஃபேஸிங்கில் 3 சென்ட் தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கிடலாம். வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. பாவூர்ச்சத்திரம் இப்போ ஸ்பீடாக நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இந்த பாவூர் சத்திரத்தில் இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பாவூர்ச்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து மேலப்பாவூர் போகிற ரோட் வழியாகவும் இந்த ஃப்ளாட்டுக்கு வந்துடலாம். ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. ரயில்வே கேட்லேருந்து வந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த ஃப்ளாட் வந்திருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. பெரிய வீடாக கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு, இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ஃப்ளாட்டு. கிழக்கும் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இந்த வீட்டு பவுண்டரியிலேருந்து இந்த கல் வச்சிருக்கிறது வரைக்கும் இருக்குது. ஸோ 3 சென்ட்டுனா சவுத் ஃபேஸிங்கில் இந்த பக்கம் எடுத்துக்கலாம், நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 3 சென்ட் எடுத்துக்கலாம். ரெண்டு ஃப்ளாட்டாகவும் தனித்தனியாக பிரித்து வாங்கிக்கிடலாம். மொத்தமாக 6 சென்ட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கனாலுமே நீங்கள் மொத்தமாகவே வாங்கிக்கிடலாம். ஒரு பெரிய வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். அல்லது நீங்கள் ஒரு பில்டராக இருந்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் ஒரு வீடு, நார்த் ஃபேஸிங்கில் ஒரு வீடு கட்டி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கும் இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையிலேருந்து 300 மீட்டர் தூரத்தில் இந்த ஃப்ளாட் வந்திருக்கு. இது நம்ம லேண்டுக்கு வடக்கு பக்கம் உள்ள பாதை. இது ஒரு 16 அடி பாதை, தென் பக்கம் 16 அடி பாதை இருக்குது. நம்ம இடத்துக்கு மேல் பக்கமும் நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும், வீடு கட்டி சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், வீடு கட்டி குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஃப்ளாட் சூட்டபுளாக இருக்குங்க. பாவூர்ச்சத்திரத்தில் இந்த ஃப்ளாட் இல்லாமல் இன்னும் நிறைய ஃப்ளாட்டுகள் நம்மகிட்ட சேல்ஸ்க்கு இருக்குது. நிறைய ஃப்ளாட்டுகள், வீடுகள் எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். இந்த லேண்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். அதுதான் ரயில்வே சப்வே. இந்த சப்வேலேருந்து பக்கத்துலேயே நம்ம ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஃப்ளாட்டாகவும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஒரே ஃப்ளாட்டு 6 சென்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். வடக்கு பக்கம், தெற்கு பக்கம், ரெண்டு பக்கம் பாதையோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு இருக்குது.